அன்பான காலை பொழுதினில் எங்கள் அனைவரின் மீதும் எங்களை படைத்தவனுடைய அருட்கடாட்சம் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு உங்களை விடயத்துக்குள்ளே அழைத்துச் செல்லலாம் என்று நினைக்கிறேன். 127வது தந்தை செல்வாவின் 127வது ஞாபகார்த்த தின கொண்டாட்டத்தை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இப்போது நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கிறோம். இலங்கையின் சிறுபான்மை சமூகங்களை ஒன்றிணைப்பதில் அரசியல் தந்தை SJV Selvanayagam என்கிற தலைப்பிலே என்னுடைய இந்த கட்டுரை அமையவிருக்கிறது. எங்கள் அனைவருக்கும் தெரியும், சமூகங்களை ஒன்றிணைக்கிற ஆளுமைகள் முக்கியம் வாய்ந்தவை. அது அரசியல் ஆளுமைகளாக இருந்து வந்திருக்கின்றன. எல்லா அரசியல் ஆளுமைகளும் சமூகங்களை ஒன்றிணைக்குமா என்கிற கேள்வி இருக்கிறது. ஆனால் தன்னுடைய தனித்துவ செயற்பாடுகள் பல்லின சமூக அமைப்பினை தன்னுடைய கருத்தாடலுக்குள்ளே, தன்னுடைய கோட்பாட்டு தளத்துக்குள்ளே கொண்டு வந்து அவற்றை நடைமுறைப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடுகிற அரசியல் தலைவர்களும் உலகத்தில் இருந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் ஈழத்தில் தோன்றிய அரசியல் தலைமைத்துவமாகிய SJV அவர்கள் தன்னுடைய கருத்தியலுக்குள்ளே சிறுபான்மை சமூகங்களை ஒன்றிணைத்து அதனூடான தமிழ் பேசுகிற தேசத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை கொண்டிருந்த ஒரு நபராவார். அவருக்கென்ற தனிப்பட்ட இயலுமைகளும் ஆளுமையும் இருந்து வந்திருக்கிறது. பின்வருகிற இந்த கட்டுரையானது அந்த மனிதனுடைய செயற்பாடுகள் குறித்தும் அவர் சிறுபான்மை பல்லினத்தை எவ்வாறு ஒன்றிணைக்கிற தேசியத்தை கட்டியெழுப்புகிற முயற்சியில் ஈடுபட்டார் என்பது குறித்த கருத்தாடலாக இருக்கும். இந்த தலைப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஏனென்றால் இலங்கையினுடைய வடகிழக்கின் பரப்பிலே 3 தேசிய பல்கலைக்கழகங்கள் காணப்படுகின்றன. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய 30 வருட கால வரலாற்றில் ஏனைய 2 பல்கலைக்கழகங்களும் யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகங்கள் SJV அவர்களை கொண்டாடி இருக்கிற சந்தர்ப்பத்திலே இந்த 30 வருட வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு தமிழ் தலைவன் சமூகங்களை ஒன்றிணைப்பதற்கு பாடுபட்ட ஒருவனை பற்றி தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் முதலாவது தடவையாக பிரமாண்டமாக நினைவு கூறப்படுகிற ஒரு நிகழ்வில் அந்த தலைவன் சிறுபான்மை சமூகங்களை ஒன்றிணைப்பதில் எப்படியான வகிப்பாகத்தை செலுத்தினான் என்று இந்த நிகழ்வில் கருத்தாடலுக்கு உட்படுத்துவது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும் என்ற அடிப்படையில் நான் சொல்ல வருகிற விடயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். நடைமுறையில் இருக்கிற ஆய்வு தொகுதிக்குள்ளே குறிப்பாக சமூக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் குறித்த அவர்களினுடைய சமூகங்களை ஒன்றிணைப்பது சம்பந்தப்பட்ட முன்னைய ஆய்வுகளுக்குள்ளே என்னை விமர்சன ரீதியாக உள்நுழைத்த போது அங்கு காணக்கூடிய விடயங்களாக இப்படியான தலைமைகள் எப்படி சமூகங்களை, குறிப்பாக சிறுபான்மை சமூகங்களை ஒன்றிணைத்திருக்கின்றன என்பதை பற்றி கற்றுக்கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்குமாக இன்டர்செக்ஷனாலிட்டி தியரி, ஒரு சமூகத்துக்கு உள்ளே இருக்கிற பிரிவுகளை, பகுதிகளை எப்படி ஒன்றிணைக்கலாம் என்பது பற்றிய தியரியை கிம்பலே என்பவர் முன்வைத்திருக்கிறார். Shared goals and mutual benefit என்கிற அடிப்படையிலே பகிர்ந்தளிக்கப்பட்ட இலக்குகள் மற்றும் பரஸ்பர நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக சிறுபான்மை மக்களை அல்லது இனக்குழுக்களை எப்படி ஒன்றிணைக்க முடியும் என்பதை பற்றி டெய்லர் என்பவர் தன்னுடைய கோட்பாட்டு தளத்தினை முன்வைத்திருக்கிறார். இதுபோன்று ட்ரஸ்ட் அண்ட் எம்பத்தி என்று சொல்லுகிறார், நம்பிக்கையும் இரக்கம் காட்டுதலும் என்பதனை அடிப்படையாக கொண்டு எட்மண்ட் என்பவர் தன்னுடைய கோட்பாட்டு தளத்திலே எப்படி இந்த சமூகங்கள், சிறுபான்மை சமூகங்கள் ஒன்றிணைக்கப்படுவதனூடாக வெற்றி கொள்ளப்படுவதற்கான அந்த கோட்பாட்டு தளத்தினை வெளியிட்டு அதனூடாக இந்த தலைவர்கள் பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இவர்களுடைய கோட்பாட்டு தளத்தில் நின்று கொண்டு உலக தலைவர்கள் தனித்தனியாக பிராந்திய ரீதியாக ஆய்வுக்குட்படுத்தப்படுகிற போது உங்களுக்கு தெரியும், தென்னாசிய பிராந்தியத்தில் அம்பேத்கர் என்று சொல்லுகிற ஒரு முக்கியமான சட்ட விற்பனர் இந்தியாவில் இருந்தார். அவர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர். தலித் சமூகம், முஸ்லிம் சமூகம், அங்கு வாழ்ந்த சிறுபான்மை சீக்கிய சமூகம் எல்லோரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு ஒரு இந்தியாவினுடைய மதச்சார்பற்ற அரசியல் முறைமையினூடாக இந்த சமூகங்களை அவர் எவ்வாறு கொண்டு வந்தார் என்பதை பற்றி நடைமுறையில் இருக்கிற ஆய்வு தொகுதி அல்லது லிட்ரேச்சர் பேசுகிறது. அதுபோன்றுதான் உங்களுக்கு தெரியும், கிளார்க் என்பவர் வெள்ளை இன மக்களை பிரதிநிதித்துவப்படுத்திய தென்னாப்பிரிக்காவுடைய தலைவர். வெள்ளையர்களையும் அங்கு வாழ்ந்த இந்தியர்களையும் முஸ்லிம்களையும் ஏனையவர்களையும் சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கு காத்திரமான பங்களிப்பினை தென்னாப்பிரிக்காவினுடைய மோதலினுடைய முடிவின் போது அவர் செய்திருக்கிறார். Martin Luther King United States of அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், அவர் எப்படியான காத்திரமான அடிப்படையில் கருப்பினத்தவர்களையும் சிறுபான்மையினரையும் பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார் என்று நான் உலகத்தை எல்லாம் பேசிக்கொண்டால் போனால் அது மிக நீண்டு சென்று விடும் என்கிற அச்சம் எனக்குள்ளே வந்திருக்கிறது. இவற்றுக்கு மத்தியில் நின்று கொண்டுதான் நாங்கள் தென்னாசியாவின் மற்றும் ஒரு நாடாகிய இலங்கையின் உடைய பரப்பிலே சிறுபான்மை மக்களினுடைய பாதுகாப்பு, எதிர்காலம், மனித உரிமைகள், அவர்களை ஒன்றிணைப்பதனூடாக ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான முயற்சியில் ஈடுபட்ட தலைவர்கள் யார் என்கிற அந்த லிட்ரேச்சரை பார்க்கிற போது அதில் முதன்மையான சிறுபான்மை தமிழனாக தந்தை SJV Selvanayagam அவர்கள் அடையாளப்படுத்தக்கூடியவாறு லிட்ரேச்சர் வளர்ந்திருக்கிறது. இன்னும் ஒரு தலைவரை இதற்குள்ளே சொல்ல வேண்டும். முஸ்லிம்களின் தலைவராக இருந்த MHM Ashraf அவர்களும் சமூகங்களை ஒன்றிணைப்பதற்கான முயற்சியில் இருக்கிற போதுதான் அவருடைய மரணம் சம்பவித்தது என்கிற விடயம் என்னை விட உங்களுக்கு தெரியும். எனவே இந்த நடைமுறையில் இருக்கும் ஆய்வு தொகுதி சொல்லுகிறது, இந்த தலைவர்கள் சிறுபான்மை சமூகங்களை ஒன்றிணைப்பதிலே முக்கிய பங்காற்றி இருக்கிறார்கள். எங்களுடைய டிஸ்கஷன், எங்களுடைய அகாடமிக் டிஸ்கஷன் டுடே எதை சொல்ல வருகிறது என்றால், சிறுபான்மையினரை ஒன்றிணைப்பதில் SJV என்ன பங்களிப்பு செய்திருக்கிறார் என்பதை பற்றி தான் அடுத்து வருகிற 10 நிமிடங்களும் 5 நிமிடனுடைய முடிவுரையோடு நான் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக பார்க்கிற போது உங்களுக்கு தெரியும், இலங்கையின் மறைந்து போன அரசியல் விஞ்ஞானி AJ Wilson அல்லது SJV அவர்களுடைய மருமகனாக இருந்தவர், அவர் பல எழுத்தாக்கங்களை செய்திருக்கிறார். இலங்கையின் மோதல் எப்படி பிரேக் அப் ஆஃப் ஸ்ரீலங்கா என்கிற புத்தகத்தினூடாகவும் வேறு எழுத்தாக்கங்களின் ஊடாகவும் இலங்கையர்கள் எப்படி உடைந்தார்கள், எப்படி வேறுபட்ட முரண்பட்ட கருத்துக்குள்ளே போல் இந்த மோதலுக்குள்ளே சென்றார்கள் என்பதை பற்றி மிக சிறப்பான academic discussion, what we are doing today discourses, அதை மிக தெளிவாக சொல்லி செய்திருக்கிறார். அந்த நபர் சொல்லுகிறார், அவருடைய புத்தகங்களை வாசிக்கிற போது SJV அவர்கள் அரசியல் விவேகம், எம்மை வியக்க வைக்கக்கூடிய சிந்தனை, சமூகம் பற்றிய ஆர்வம், அவருடைய சமகாலத்தவர்களோடு ஒப்பிடுகிற போது மிகச்சிறந்த வாண்மையாளர் என்கிற அந்த கருத்தாடல்களை AJ Wilson அவர்கள் வெளிப்படுத்தி நிற்கிறார். நான் சொல்ல வருகிற விடயம் என்னவென்றால், இதை பற்றி முஸ்லிம்களின் தலைவராக தற்போது இருக்கிற ரவுப் ஹக்கீம் அவர்களும் ஒரு SJV பற்றிய ஞாபகார்த்த உரையில் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். வில்சன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், முஸ்லிம் சமூகத்தின் தலைவர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். எனவே ஒரு ஆற்றல் மிக்க சிறுபான்மை சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒன்றிணைக்கக்கூடிய தலைவராக SJV இருந்திருக்கிறார் என்பதற்கு இவை சான்றாகும். மேலும் AJ Wilson குறிப்பிடுகிற போது, SJV அவர்கள் மதத்தால் ஒரு கிறிஸ்தவர் என்றும், மதத்தால் ஒரு கிறிஸ்தவர் என்றும், கலாச்சாரத்தால் ஒரு இந்து என்றும் கூறியிருந்தார். எனவே ஒரு கிறிஸ்தவன், ஒரு சிறுபான்மை சமூகம் சார்ந்தவன், அந்த சிறுபான்மைக்குள்ளே இருக்கிற பெரும்பான்மை சமூகமான இந்துக்களுடைய கலாச்சாரத்தை தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றி இந்த கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் இஸ்லாமியர்கள் என்கிற முஸ்லிம்களையும் மலையகத்தார்களையும் எப்படி இணைத்தார், அந்த ஆளுமையினை அவர் பெற்றிருந்தார் என்பதனை வில்சன் அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார். தமிழ் பேசுகின்ற தமிழர்களையும் கிறிஸ்தவர்களையும் முஸ்லிம்களையும் மலையக மக்களையும் இணைப்பதற்கான ஒரு முயற்சியிலே அவர் ஈடுபட்டிருந்தார். நேரத்தினுடைய குறுக்கம் கருதி நான் இடையிடையே குறைத்துக் கொள்ள முனைகிறேன். தமிழரசு கட்சியை ஆரம்பித்து வைத்து முதல் உரையாற்றிய போது, தன்னுடைய தமிழரசு கட்சியினுடைய முதலாவது உரையின் போது, இது சம்பந்தமாக நூல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆங்கிலத்திலும் தமிழிலும் நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த நாட்டின் எல்லா தமிழ் பேசும் சிறுபான்மையினரையும் அனுசரித்த அதே நேரம் முஸ்லிம்களுக்கும் சுயநிர்ணய உரிமை உண்டு என முதலில் குரல் கொடுத்த ஒரு தலைவன். எனவேதான் நாங்கள் சொல்லுகிறோம், சிறுபான்மை சமூகங்களை ஒன்றிணைப்பதில் தந்தை செல்வநாயகத்துக்கு மிக முக்கிய பங்கு இருக்கிறது. அவர் தொடர்ந்து அந்த உரையில் முடிவில் தந்தை செல்வநாயகம் முஸ்லிம் பிரச்சினை, தீண்டாமை ஒழிப்பு என்கிற எங்களுடைய தமிழ் சகோதரரிடத்திலே காணப்பட வந்த முக்கியமான விடயம், மலைநாட்டு தமிழர் பிரச்சினை ஆகிய மூன்று முக்கிய விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டித்தான் தன்னுடைய பேச்சினுடைய சாராம்சத்தை சொன்ன அந்த ஆற்றமிக்க தலைவன் இந்த சமூகங்களை இணைப்பதிலே முக்கிய பங்காற்றியிருக்கிறார். கிழக்கு மாகாண முஸ்லிம் மக்களும் சுயநிர்ணய உரிமையை வரவேற்கிறார்கள் என்று சொன்னார். அவருடைய சுயநிர்ணயம் பற்றி அவர்கள் வரவேற்கிறார்கள். அந்த சுயநிர்ணய தன்மையினை எப்படி தமிழ் சுயநிர்ணயத்தோடு ஒன்றிணைத்த ஒரு தேசியத்தை கட்டி எழுப்பலாம் என்பதுதான் அவர் கனவு கண்ட மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. முஸ்லிம்கள் விரும்பினால் தமிழர் பிரதேசத்தோடோ அல்லது சிங்கள பிரதேசத்தோடோ இணைவது பற்றி அவர்களுடைய விருப்பு அங்கு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்கிற ஒரு மிகவும் திறந்த மனம் கொண்ட ஒரு ஹார்மோனியல் சிச்சுவேஷன், நல்லிணக்க தன்மையினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேசியத்தை விதைக்கிற தலைவராக அவர் எங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்பதனால் தான் அவர் சிறுபான்மை சமூகத்தை ஒன்றிணைக்க முனைந்திருக்கிறார். குறிப்பாக தமிழ் மக்களிடத்திலே இருந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் குறித்து அதிக அக்கறை செலுத்திய தலைவராக இருக்கிறார். நான் அம்பேத்கரை சொன்னதில் இருந்து அதற்குள்ளே இருந்து உதாரணம் எடுத்து இதனை விரிவாக பேசுவதற்கு எனக்கு நேரம் போதாது என்று நினைக்கிறேன்.
மலைநாட்டில் வாழும் தமிழ் தொழிலாளர்களை பற்றி சிலாகித்து பேசினார். அவருடைய அன்றாட வாழ்க்கை, அவர்கள் அனுபவிக்கிற துன்பங்கள், அந்த மக்கள் சமத்துவமாக பார்க்கப்பட வேண்டும் என்று வெளிப்படையாக பேசி இவை எல்லோரையும் இணைத்ததான தேசியத்துவம் பற்றிய கருத்தாடலை இந்த நாட்டிலே முன்வைத்து அதை டாக்குமெண்ட் ஆக்கிய முக்கிய தலைவராக இவர் காணப்பட வருகிறார். 1964இல் திருமலை மகாநாட்டில் மீண்டும் தமிழரசு கட்சியின் தலைவராக அவர் தெரிவு செய்யப்பட்ட போது பிரதம மந்திரி DS Senanayake செய்த 3 சூழ்ச்சிகளை பற்றி பேசினார். மலையக பிராந்தியத்தில் எப்படி 75,000 நபர்களுக்கு ஒரு பிரதிநிதி என்று சொல்லி அந்த தமிழ் பேசுகிற இந்திய தமிழ் மக்களினுடைய பெருமானத்தை இல்லாமல் செய்கிற முயற்சிகளை நடாத்தி இருக்கிறது பற்றி அவர் பேசினார். மேலும் முஸ்லிம்கள் எதிர்நோக்குகிற பிரச்சினை, அவருடைய காணி பிரச்சினை, இருப்பு பற்றிய பிரச்சினை குறித்து சிலாகித்து பேசிய ஒரு முக்கியமான தலைவராக அவர் காணப்பட்டார். SJV சொன்னார், எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம், அவருடைய கோட்பாட்டு தளம் இப்படி இருந்தது, எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் ஐக்கிய இலங்கை சமஷ்டியின் அங்கமாக, ஐக்கிய இலங்கை சமஷ்டியின் அங்கமாக ஒரு சுதந்திர அரசை நிறுவுவதன் மூலம் தமிழ் பேசும் மக்களின் விடுதலையை பெறுவதே ஆகும் என்றார். தமிழ் பேசுகிற மக்களை பற்றித்தான் அவர் பேசினார். தமிழர்கள் என்று அவர் தனியாக பேசவில்லை. எனவே இந்த சிறுபான்மைகளாக இருக்கிற தமிழர்கள், மலையக தமிழர்கள், முஸ்லிம்கள், தமிழ் பேசுகிற கிறிஸ்தவர்கள் எல்லோரையும் இணைத்த ஒரு தேசம் பற்றிய கனவுதான் அவரால் காணப்பட்டிருந்தது என்பது மிக முக்கியமான விடயமாக காணப்பட வருகிறது. இன்னும் நிறைய சொல்ல முடியும். இது பற்றி சபாரத்தினம் அவர்கள் வெளியிட்டிருக்கிற குமரன் பதிப்பகத்தில் வெளியிட்டிருக்கிற புத்தகத்திலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இங்கு சொல்லப்பட்ட பண்டா செல்வா ஒப்பந்தங்களிலே அவர் எல்லா சிறுபான்மை சமூகங்களினுடைய உரிமைகள், பாதுகாப்பு, எதிர்காலம், இருப்பு பற்றி அந்த ஒப்பந்தத்திலே கொண்டு வருவதற்கு அவர் முயற்சித்திருந்தார். மேலும் அவர் 1970கள் காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீமாமையாருடைய அந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கான அசம்பிளியை அமைத்த போது தமிழ் மக்களுடைய சார்பிலே இந்த தமிழரசு கட்சி வெளியிட்ட அந்த டாக்குமெண்ட், ஒரு ப்ரொபோசல், அந்த ப்ரொபோசலில் தமிழ் மக்கள் தமது சுயாட்சியை அனுபவிப்பதற்காக அவர்கள் பாரம்பரியமாக பெரும்பான்மையினராக வாழும் பகுதிகளுக்கு தனி அரசெனவும் தமிழ் மக்களுக்குள்ள அதே உரிமை முஸ்லிம்களுக்கும் உண்டு எனவும் அவர் கூறி இதில் மிக மிக பிரமாண்டமான ஒரு சமூகம் பற்றிய அங்கீகாரம் எப்படி வர வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறார். இப்படி கதைத்துக் கொண்டே போகலாம், ஆனால் நேரம் மாத்திரம் இடமளிக்க மாட்டார். என்னுடைய கருப்பொருள், இவர் இந்த சிறுபான்மையினரை ஒன்றிணைப்பதிலே எப்படியான சாத்தியப்பாடான முயற்சிகளை செய்திருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருப்பொருள். அதற்குள்ளே மாத்திரம் உங்களை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியில் நான் ஈடுபட்டிருக்கிறேன். இப்படி இப்படி இவர் சொன்னார், அப்படி சொன்னார் என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா? அது சிங்கள தலைவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா? தமிழ் தலைவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா? முஸ்லிம் தலைவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா? அவற்றுக்கு எதிரான கருத்தாடல்கள் வந்தது உண்மைதான். ஆனால் என்னுடைய வாசிப்பில் இருந்து நான் பார்த்துக் கொள்ள வருகிற விடயம் என்னவென்றால், அஷ்ரப் அவர்களின் SJVயை என் இறக்கைகளில் காணுங்கள் என்ற கவிதையை நாங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க முடியும். அஷ்ரப் சொல்லுகிறார், ஐயா 1000 கோடி வந்தனங்கள், SJVக்கு சொல்லுகிறார், ஐயா 1000 கோடி வந்தனங்கள், ஏறிக்கொள்ளுங்கள் என் இறக்கைகளில், என்னை அடையாளம் தெரிகிறதா உங்களுக்கு? புத்தளத்து பள்ளிக்குள் முஸ்லிம்கள் தலைகளை, புத்தளத்து பள்ளிக்குள் முஸ்லிம்கள் தலைகளை பொலிசாரின் பித்தளை குண்டுகள் பிளந்த போது அன்று பாராளுமன்றத்துள் பேசியது நினைவுண்டா? முஸ்லிம் தலைவர்கள் இருக்கிற போது அந்த தலைவன் SJV முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு பற்றி, அவர்கள் கொலை செய்யது பற்றி பேசினான் என்பதை தன்னுடைய கவிதைக்குள்ளே கொண்டு வருகிறார். இதேபோல் தந்தை செல்வாவுக்காக சில பாடல்களையும் அஷ்ரப் அவர்கள் யாத்துள்ளார். உன்னை நினைக்கும் உள்ளங்கள் 1999 வெளியிடப்பட்ட பாடலில், திருமலை தமிழ் அரசு மாநாட்டில் வடகிழக்கில் ஈரரசு, ஓர் அரசில் தமிழ் மணக்கும், மறு அரசில் இஸ்லாம் இனிக்கும் என தாங்கள் சொன்னது என்கிற அந்த விடயங்களோடு பேசுகிற போது, ஒரு முஸ்லிம் தலைவன் ஒரு தமிழ் தலைவனுடைய நியாயப்பாடு, அவர் சமூகத்தை எப்படி ஒன்றிணைத்தான் என்பது பற்றி கவிதையிலும் பாடலிலும் சொல்லி காட்டுகிற விடயங்கள் எங்களுக்கு ஆதாரமாக வருகிறது என்பதை லிட்ரேச்சரில் இருந்து பெற்று காட்டுவதுதான் என்னுடைய நோக்கம். அடுத்த முக்கியமான விடயம் செல்வநாயகம் குறித்து தலைவர்களின் கருத்து. என்னுடைய நண்பர், என்னுடைய மாணவன் ஃபௌசர் அவர்களும் இவற்றை தெளிவாக தொகுத்து வகுத்து தன்னுடைய கட்டுரையில் எங்களுடைய பீடத்தினுடைய களம் என்கிற ஜேர்னலிலும் எழுதியிருப்பதை நீங்கள் வாசிக்க முடியும். என்னுடைய கருத்தாடலுக்கு மேலதிகமாக டாக்டர் NM Perera அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் சொல்லுகிறேன், NM Perera எந்த எங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர் என்று உங்களுக்கு தெரியும். அந்த எங்களுடைய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த ஒரு அறிஞர் SJV Selvanayagam Tamil இனத்துக்கு மட்டும் தலைவராக அன்றி இலங்கையின் சுடர் விட்டு பிரகாசிக்கும் விளக்கென குறிப்பிடுகிறார். எல்லோருக்கும் சுடர் விட்டு பிரகாசிக்கிற விளக்கு என்றார். பீட்டர் கெனமன் தேசிய சிறுபான்மையினரின் குரலாக SJVயை குறிப்பிடுகிறார்.
சிறுபான்மையினர் தலைவரான சி. சிவ சிதம்பரம் தந்தை செல்வா வடக்கு கிழக்கு மலையகம் தமிழர் முஸ்லிம் என வித்தியாசமின்றி தமிழ் பேசும் சமூகம் எல்லோரையும் ஒன்றிணைத்தவர் என்று குறிப்பிடுகின்றார். இது சபாரத்தினத்தினுடைய புத்தகத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர் ஒன்றிணைத்திருக்கிறார் என்பதை பற்றி தலைவர்கள் சொன்ன கருத்தை நான் இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இப்படியான ஒரு தலைவன் உருவாகி ஒன்றிணைக்கிற வேளையில் தான் 77களில் அவன் மரணம் அடைகிறான். இந்த நாட்டின் உக்கிரமடைந்த இனமோதலினுடைய சஞ்சாரம் தமிழ் முஸ்லிம் உறவுகளிலே விரிசல் நிலையினை எப்படி உருவாக்கி இருக்கிறது என்பதை பற்றி எங்கள் எல்லோருக்கும் தெரியும். நான் அதை பற்றி பேசுவதற்கு எனக்கு நேரம் இடம் தராது என்று நினைக்கிறேன். யுத்தம் முடிவடைந்திருக்கிறது, மோதல் முடிவடையவில்லை, தீர்வு வரவில்லை, முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், அவை நடைமுறைக்கு கொண்டு வரப்படவில்லை. சந்திரிகாவின் பொதியாக இருந்தாலும், யுத்தத்துக்கு பின்னரான மஹிந்த ராஜபக்ச முயற்சியாக இருந்தாலும், நல்லாட்சியினுடைய தீர்வு திட்டமாக இருந்தாலும், கோத்தபாயவின் காலத்தில் எடுக்கப்பட்ட முயற்சியாக இருந்தாலும், இன்று சொல்லப்பட்டிருக்கிற விடயங்களாக இருந்தாலும், எவற்றுக்குள்ளும் இந்த சிறுபான்மை மக்களை ஒன்றிணைத்த ஒரு தீர்வு கிடைக்கப்படவில்லை. இன்று மீண்டும் ஒரு தலைவன் தேவை. என்னுடைய முடிவுக்கு நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் இன்று காலத்தின் தேவை இப்படியான பண்புகளை கொண்டு சிறுபான்மை மக்களை இந்த நாட்டிலே ஒன்றிணைப்பதற்கான ஒரு தலைவனுடைய வெற்றிடம் இன்று இருக்கிறது. 2 வருடங்களுக்குள்ளே செல்வா அவர்கள் மரணித்து 50 ஆண்டுகளை நாங்கள் 5 தசாப்தங்களை எட்டுப்பிடிக்கப் போகிறோம். இந்த சூழ்நிலையில் மீண்டும் அப்படி ஒரு தலைவர் எங்களுக்கு வந்திருக்கிறார்களா? சிறுபான்மை கட்சிகள் தொடர்ச்சியாக ஃப்ராக்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, உடைக்கப்பட்டிருக்கிறது. அஷ்ரஃபுடைய மரணத்துக்கு பின்னர் முஸ்லிம் கட்சிகளுக்கு நடந்தது. இப்போது TNA என்கிற அந்த கட்சி உடைக்கப்படுகிற தன்மை. கஜேந்திர குமார் பொன்னம்பலத்தின் ஒரு தலைமையில் ஒரு குழு, ஸ்ரீதரனா தலைவர், சுமந்திரனா தலைவர் என்கிற பிரச்சினை, TNA விட்டுவிட்டு திரும்ப ITAK நாங்கள் செல்வதா என்கிற பிரச்சினை, எங்களுடைய முன்னாள் உயர்நீதிமன்ற நீதி அரசரும் ஒரு குழுவும், இப்படியான நிலைமைகளுக்கு மத்தியிலே மீண்டும் ஒரு தலைவரை பெற முடியுமா? முஸ்லிம்கள், முஸ்லிம் காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ் மயில் என்றும் குதிரை என்றும் பிரிந்து கிடக்கிற போது மீண்டும் இந்த சமூகங்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய தலைவன் ஒருவனை உருவாக்குவது என்பது கனவாக மாறிவிடுமா என்பதுதான் இந்த நடைமுறையில் இருக்கிற ஆய்வு தொகுதிக்குள்ளே பார்க்கிற போதும், நாங்களாக புதிதாக இந்த அறிவு தொகுதிக்கு என்ன பங்களிப்பு செய்யலாம் என்று எழுத பேச நினைக்கிற போதும் அப்படியான ஒரு சூழ்நிலை இல்லை. அந்த உடைவுகள், நம்பிக்கை ஈனங்கள், குறிப்பாக எங்களுடைய ரணில் அவர்களுடைய ஆட்சி காலத்தின் போது கூட வடக்குக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பேச்சு நடக்கிறதா? கிழக்கார்கள் இணைக்கப்படவில்லை என்கிற தமிழ் கோஷம், சிறுபான்மை முஸ்லிம் சமூகம் சேர்க்கப்படவில்லை என்கிற அவர்களுடைய கோஷம். அதற்கு பின்னரான இன்றைய சூழ்நிலை எதை சொல்லுகிறது என்றால், இன்றைய சூழ்நிலை நாங்கள் இனத்துவ ரீதியான அம்சங்களை நேற்று எங்களுடைய ஜனாதிபதி சொல்லி இருக்கிற விடயம், அதை மேலெழ விட மாட்டோம். எல்லோருக்கும் சமத்துவத்தை பற்றி பேசுகிற இந்த அம்சங்களுக்கு மத்தியில் என்னுடைய நேரத்தை நான் முடிகிற அந்த தருவாயிலே வந்திருக்கிறேன். இப்படியான ஒற்றுமைப்படுத்த முடியாத மீண்டும் ஒரு தலைவரை பற்றி கண்டுகொள்ள முடியாது. அண்மையில் மறைந்த விக்டர் ஐவன் அவர்கள் அஷ்ரபுடைய மரணத்தை தொடர்ந்து சொன்னார், முஸ்லிம் சமூகத்தினுடைய ஒரு தலைவன் மறைந்திருக்கிறான், மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு தலைவனை முஸ்லிம் சமூகம் பெற வேண்டும் என்றால் அதற்கு 5 தசாப்தங்கள் எடுக்கும் என்று சொல்லிவிட்டு மரணித்து விட்டார். ஆனால் எங்களுடைய எஸ்ஜேவியை இழந்து நாங்கள் 5 தசாப்தம் முடிகிற போது கூட எங்களிடத்திலே அப்படிப்பட்ட மனோநிலை கொண்ட ஒரு தலைவன் இல்லை. என்னை விட்டால் இன்னும் அரை மணித்தியாலம் விட்டால் ஒவ்வொரு தலைவனும் அந்தந்த பிராந்தியங்களிலே ஆசிய, ஆப்பிரிக்க, இலத்தீன் அமெரிக்க, அமெரிக்க, ஐரோப்பிய, ஓசியான் என்கிற இந்த பிராந்தியங்களில் எப்படி சிறுபான்மை மக்களை ஒன்றிணைத்திருக்கிறார்கள் என்பது பற்றிய ஒரு பெரிய விரிவுரையை எடுத்து விடுவேன். ஆனால் அந்த சூழ்நிலை எங்களுக்குள்ளே இல்லை. அப்படி ஒரு தலைமைத்துவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலவரத்தை ஏற்படுத்தவில்லை. துவங்குகிற போதே துவேஷ மனப்பான்மை. ஆனால் எங்களுடைய தலைவன் எஸ்ஜேவி அவர்கள் உருவாக்கி கொண்ட அவருடைய கொள்கைகள், வழிமுறைகள், கருத்தாடல்கள், பேச்சுக்கள், அவர் பேசியிருக்கிற பேச்சுக்கள் தான் பின்னர் எல்டிடியினுடைய கோட்பாட்டு தளங்களாக, தமிழ் மக்களுடைய தளங்களாக மாறியது. நாங்கள் சொல்லுவது வழக்கம், அவற்றையெல்லாம் வகுத்தவர் அண்டன் பாலசிங்கம் என்று. ஆனால் அவற்றுக்குரிய கருக்களை கொண்டு வந்தவர். எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது இவற்றை வாசிக்கிற போது. அப்போதைய 50கள் சூழ்நிலையிலே இப்படி ஒரு ஆற்றல் மிக்க நவீன அரசியல் விஞ்ஞானத்தில் பேசுகிற விடயங்களை அன்று அவன் பேசிவிட்டு மறைந்து விட்டான். அவனை மீண்டும் கொண்டு வர முடியுமா? அவனை போல் ஒருவனை உருவாக்க முடியுமா என்பது ஒரு அரசியல் மாணவனாகி ஆய்வாளனாக எனக்கு கற்பனையாகவே இருக்கிறது. ஆனால் அந்த எஸ்ஜேவி பல விடயங்களை சாதித்து தந்திருக்கிறான், சொல்லி இருக்கிறான், வழிநடாத்தி இருக்கிறான். அதை பின்பற்ற வேண்டிய தேவை இந்த சிறுபான்மையினருக்கு இருக்கிறது. இந்த நாட்டினுடைய சூழல், இந்த நாட்டுக்கு ஏதையாவது சர்வதேசம் செய்திருக்க வேண்டும் என்றால் அந்த 2009 மே மாதத்திலே செய்திருக்க வேண்டும். இப்போது முதலை கண்ணீர் வடிக்கிறார்கள். According to my political science knowledge and international லோவிலே எனக்கு இருக்கிற புலமையை வைத்து பார்க்கிற போது அந்த தருணத்தில் அதிக அளவு மீறப்பட்ட மனித உரிமை மீறல்கள் சர்வதேச சட்ட பிரமாணங்களின் அடிப்படையில் நிகழ்த்தப்பட்ட யுத்த குற்றங்களின் போது சர்வதேசம் வந்திருக்க முடியும். அதைத்தான் தென்னாப்பிரிக்காவிலும் பல நாடுகளும் இந்த சர்வதேசம் செய்திருக்கிறது, தென் சூடானிலும் செய்திருக்கிறது, பொஸ்னியாவிலும் செய்திருக்கிறது. அதை இங்கு செய்யாமல் விட்டுவிட்டு சர்வதேச அரசியல் முறைமைக்குள்ளான அந்த போட்டா போட்டியில் எங்களை கைவிட்டு விட்டு மீண்டும் எதையாவது செய்து தருவது போன்று பாசாங்கு காட்டுகிறது. எனவே செல்வநாயகம் போன்ற தலைவருக்கு கீழே மீண்டும் இந்த சமூகம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அது ஒரு கற்பனையாகவே இருக்கிறது என்று என்னுடைய நேரம் முடிகிறபடியினால் விடைபெற்றுக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.